மக்கள் மன்றமான உங்க முன்னாடி பேச வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கேன்.
அடங்கொம்மால.
இந்நேரம் டெல்லியில நடைபெறுகிற பிரதமர் தலைமையிலான நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கெடுத்திருக்க வேண்டிய நான் ஒன்றிய பாஜக அரசோட மாற்றாந்தாய் மனப்பான்மை கொண்ட நிதிநிலை அறிக்கையால நீதி கேட்டு மக்கள் மன்றமான உங்க முன்னாடி பேச வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கேன்.
எப்படி எப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கதையை அளந்து விட்டிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்காம புறக்கணிக்கிறது இது முதல் முறை அல்ல. 2022 இதே மாதிரி போல, அப்ப ஏன் போல அப்படின்னு கேட்ட உடனே என்னுடைய ஃபாதருக்கு நினைவு தினம் அப்படின்னு சொன்னாரு. 2023 அயல்நாட்டு ட்ரிப் இருக்கு, அதாவது லண்டன் பயணம் இருக்கு அப்படின்னு புறக்கணிச்சவர் தான் இந்த முதலமைச்சர்.
தமிழ்நாட்டுக்குன்னு அவங்க அறிவிச்ச ஒரே ஒரு சிறப்பு திட்டம்னா அது மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை தான்.
இந்த பொய்யை நம்புறதுக்கு கொத்தடிமைகள் தயாரா இருப்பாங்க அப்படிங்கிறதுனால முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறாரான்னு தெரியல. ஏன்னா 2014ஆம் ஆண்டு 29 கோடி ரூபாய் செலவுல வந்திருக்காங்க. 2014ஆம் ஆண்டு அதே வருடம் 100 கோடி ரூபாய் செலவுல மெகா சோலார் பார்க் கொண்டு வந்திருக்காங்க தமிழகத்துக்காக. 2015ஆம் ஆண்டு மத்திய அரசு மெகா ப்ராஜெக்டான மதுரை எய்ம்ஸ் திட்டத்தை 2012 கோடி ரூபாய் செலவுல இங்க அமல்படுத்தியிருக்காங்க. 2021ஆம் ஆண்டு நேஷனல் ஹைவே ப்ராஜெக்ட் 1,03,000 கோடி ரூபாய் செலவுல தமிழகத்துக்கு அள்ளி கொடுத்திருக்காங்க.
ஆனா அதுவும் 10 ஆண்டுகளாகியும் என்ன நிலைமையில இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
இதுல முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முயற்சி பண்ணியிருக்காரு. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு தேவையான இடத்தை கையகப்படுத்தி கொடுக்கறதுல தமிழக அரசு மந்தமா செயல்பட்டதுனாலதான் எய்ம்ஸ் மருத்துவமனை தாமதமானதுக்கு முழு காரணம். ஆனா இதை லாவகமாக மறைச்சு மக்கள் மத்தியில பொய்ய பரப்புறதுக்கு துணிஞ்சிருக்காரு முதலமைச்சர்.
மூணாவது முறையா பாஜக ஆட்சி அமைச்சிருக்கு. ஆனா இந்திய மக்கள் அந்த கட்சிக்கு பெரும்பான்மை அளிக்கல.
பொய் சொல்றதுல நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஆஸ்கார் விருதே கொடுத்துடலாம் போலயே, அந்த மாதிரி பொய்ய அளந்து விட்டுருக்காரு. பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும் மக்கள் 240 இடங்களை அள்ளி கொடுத்திருக்காங்க. ஆனா 17 கட்சிகள் இணைஞ்சு போட்டியிட்ட இண்டி கூட்டணிக்கு வெறும் 230 இடங்களை தான் மக்கள் கொடுத்திருக்காங்க.
தமிழ்நாடு என்ற சொல்லே பட்ஜெட்ல இல்ல.
எப்பாடியோ எவ்வளோ திறமையா மக்களை குழப்பியிருக்காரு பாத்தீங்களா? சரி, ஓகே, முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்ற மாதிரி தமிழகத்தோட பேர் இதுல இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடுத்தா கூட திமுக காங்கிரஸ் கூட்டணி ஒன்னா சேர்ந்து ஆட்சி பண்ணாங்கல்ல 10 வருடங்கள், அதுல 6 வருடம் வெளியிட்ட பட்ஜெட்ல தமிழகத்துக்குன்னு எந்த ஸ்பெஷல் திட்டத்தையும் அந்த அரசு திமுக கூட்டணி அரசு சொல்லல. அப்படின்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவாரா, காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு தமிழகத்தை புறக்கணிச்சிருச்சு அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் ஒத்துக்குவாரா?
கேட்டா இது மாநில அரசோட திட்டம்னு நாடாளுமன்றத்திலே பதில் சொல்றாங்க. அப்படின்னா ரயில்வே துறையை மாநில அரசுக்கு கொடுத்துடுவாங்களா?
ஆனா உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா மெட்ரோ ட்ரெயினை பொறுத்த அளவுக்கு அது இந்தியன் ரயில்வேக்கு கீழே, ரயில்வே துறைக்கு கீழே வராது அப்படிங்கிறது தான் உண்மை.